அஸ்ஸலாமு அலைக்கும்.
நில் நில் நில்.
அஸ்ஸலாம்.
நில் நில்.
கேட்க முடியுதே.
ஆ.
السلام عليكم. حمدا لمن خلق الإنسان وعلمه البيان. الصلاة والسلام على رسول الله وآل حزب الله وأصحابه جند الله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العليم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. النبي أولى بالمؤمنين من أنفسهم. قال النبي صلى الله عليه وسلم: كلم أولادكم محبة النبي صلى الله عليه وسلم أو كما قال عليه السلام. பூ உலகை படைத்து பொன் நபியை வடித்து அண்டகார இருள் எல்லாம் அகன்று அகம் குளிர வாழ வைக்கும் அல்லாஹுக்கே எல்லா புகழும். அவனின் தூதராம் ஹாத்தமுன் நபியின் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சலாத்தும் சலாமும் கூறியவனாக எனது உரையை ஆரம்பம் செய்கிறேன். ஸல்லல்லாஹு அலா Muhammed sallallahu alaihi wasallam. ஆம், அல்லாஹ்வின் தூதரிடத்திலே ஓர் அழகிய முன்மாதிரி இருக்கின்றது என்று அல்லாஹ்வே நமக்கு கற்பிக்கின்றான். அதாவது குர்ஆனின் பண்புகள் குணங்கள் எப்படிப்பட்டதோ நபிகளார் குர்ஆனே தனது வாழ்க்கையாக அமைத்தார்கள் என்றால் அவர்கள் சர்வ குணங்களையும் பெற்று ஒழுக்க சீலராகவும் சிறந்த பண்பாளராகவும் எத்திரைக்கும் முத்திரை பதித்தவராகவும் உத்தம நபிகள் திகழ்ந்தார்கள். ஆம், உத்தம நபிகள் ஓர் நற்பண்புகளின் பல்கலைக்கழகம். He is the one of the university. இம்மைக்கும் மறுமைக்கும் அவர்களே நற்பண்புகளின் தாயகமாக திகழ்ந்தார்கள். ஆரம்பமாக செங்கதிரும் தன் மதியும் சேர்த்து கையில் தந்திரனும் எம் கொள்கை விடமாட்டேன் என்றுரைத்தவர் என் இதயம் ஈர்த்த இறை தூதர் அல்லவா? கெடுதிகள் தொடர்ந்த போதும் பிறருக்கு கேடு நினைக்காதவர்கள் என் இறை தூதர். கண்டதே காட்சி கொண்டதே கோலம் என்று நாடோடிகளாக வாழ்ந்த அரபிகளுக்கு வசந்த வாழ்வை வாங்கி தந்தார்கள். சொல்லாலும் செயலாலும் சொல்ல முடியாத துன்பங்களை தந்த போதும் கலங்காத காருண்ய நபிகளார் தன் தாய்நாட்டை விட்டு பிரியும் போது கண்ணீர் வடித்த காருண்ய வேந்தர் வெறும் 23 ஆண்டுகளில் அனைத்து மக்களின் மனதிலும் ஈர்க்கப்பட்டார்கள். மதுவுக்கும் மாதுவுக்கும் அடிமையாக்கப்பட்டிருந்த சமுதாயத்தில் தன் நபியின் ஒரே சொல்லுக்கு கட்டுப்பட்ட சஹாபா தோழர்கள் அன்றைய நாள் தூக்கி எறிந்தார்கள் மதுபானங்களை. தன் மனோ இச்சையை அடக்கினார்கள். எதற்காக? தன் ஒரே தலைவரான தாஹா நபியின் மனம் ஈர்ப்பதற்காக அல்லவா?
அடுத்து இஸ்லாத்தின் இனிய வெற்றிக்கு காரணம் என்ன? இன்னார் செய்தோருக்கு நன்மை செய்யும் ரசூலுல்லாஹ்வின் நற்செயலே சான்று. பூமான் நபியின் பொன் மேனியில் குப்பை கொட்டிய கிழவியை கூட சுகம் விசாரித்து அந்த கிழவியின் மனம் ஈர்க்கப்பட்டார்கள். மேலும் அடுத்த மதத்தவரின் பிரேதம் வந்தபோதும் எழுந்து நின்று மரியாதை செலுத்தி அதுவும் ஒரு உயிர்தானே என்று மனித நேயத்தை உணர்த்தி மாந்தர்களின் மனம் ஈர்க்கப்பட்டார்கள். ஆக இவ்வுலகில் எத்தனையோ தலைவர்கள் தடம் பதித்திருக்கலாம். ஆனால் இவ்வுலகில் வாழும் அனைத்து மக்களுக்கும் வழிகாட்டியாக தடம் பதித்தார்கள் என்றால் அது ஒரே தலைவர், மக்கத்து மாமன்னர், மதீனத்து வேந்தர், சொர்க்கத்து நாதர், பணிவின் சிகரம், புனிதத்தின் பேரரசு, மஹ்ஷரின் மாண்பாளர், சையதுனா வகாயிதுனா முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும்தான். ஆக நாமும் அந்த இதய தூதரை பின்பற்றி ஈருலகிலும் ஜெயம் பெறுவோமாக. அதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அடுத்த போட்டியாளர் SAT Noah Sulaiman.